கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்குனால கூட தொட்டி செடியா நாட்டப்பட்ட செடியா என்ன பதில் கேட்குறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். FRANCEஇல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகருடைய வீட்டில் இன்றைக்கு வீட்டுக்குள்ளேயே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் தொட்டி செடியை வளர்க்குறாங்க. இந்த தொட்டி செடியை பார்த்தால் ரொம்ப பொறுமையாக வளரும், வளர்ச்சி இருக்காது. ஏன்னா பூமியில் நாட்டப்படாதபடியால் தொட்டிக்குள்ளேயே மண்ணை கொட்டி வளர்க்கின்றபடியால் அதனுடைய வளர்ச்சி மிக குறைவாக இருக்கும். ஆனால் அதே செடியை பூமியில் நாம் நட்டு வைத்தோமானால் அதனுடைய வளர்ச்சி வேகமாகவும் இருக்கும். சீக்கிரமாக சில ஆண்டுகளிலே கனியை நம்ம பார்க்க முடியும் அந்த செடிகள்லேருந்து, அந்த மரத்திலிருந்து. எனவே பிரியமான, இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் கண்டுபிடிக்கணும். அதாவது அநேக ஆன்மீக கூட்டத்தில், அரசியல் கூட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொட்டி செடியை கொண்டு வந்து வைப்பார்கள். இதற்குன்னே தொட்டி செடியை உருவாக்கி சிலர் வைத்து வியாபாரம் செய்கிறார்கள். என்னன்னு சொன்னால், அதாவது மேடைகளில் அலங்காரத்துக்காக கொண்டு வருவார்கள், அப்படியே கொண்டு போய் வைப்பார்கள். அதனுடைய வளர்ச்சி அப்படியே தான் இருக்கும் தவிர அது மரமாகவோ பெரிய செடியாகவோ அந்த செடியை பார்க்க முடியாது. அது ஒரு அழகுக்காக அலங்காரத்துக்காகவோ மட்டுமே கொண்டு வரப்படுகிறது. என்னுடைய வீட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தொட்டி செடிங்கிறது நாட்டப்பட்ட செடிங்கிறது. நாட்டப்பட்ட செடியை பார்த்தா சீக்கிரமாக வளரும், அதிகமாக தண்ணி ஊற்றி கொண்டு தேவையில்லை, ஏன்னா பூமியில் இருக்கிற தண்ணி எடுத்துக்கும். ஆனால் தொட்டி செடியை பார்த்தா, வீட்டுக்குள்ளே செடியை பார்த்தா அடிக்கடி அதில் என்ன செய்யணுங்க, தண்ணீர் நாம் ஊற்ற வேண்டும். ஆனால் அதனுடைய வளர்ச்சி மிக குறைவாக குட்டையாகத்தான் நாம் அதனுடைய வளர்ச்சியை பார்க்க முடியும். எனவே பிரியமானவர்களே, வேத வசனம் நம்மை பார்த்து சொல்லுகிறது, நம்மிடமும் எதிர்பார்க்கிறது. நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன். அப்போ இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்த்து நம்மை சமயம் சோதித்து பார்க்கணும். நான் தொட்டி செடியாகிறேன்னா நாட்டப்பட்ட செடியாகிறேன்னா, இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் உங்கள் மத்தியில் நான் இப்போது பகிர்ந்து கொண்டேன். அப்போ நம்மை நாமே நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கை, நம்முடைய அனுதின வாழ்க்கையில், சபையினுடைய வாழ்க்கையில் நான் எப்படி ஆகிறேன்? ஒரு தொட்டி செடியை போல் அப்படி வந்து அப்படி அலங்காரமாக இருந்துட்டு அப்படியே போயிடுறேன்னா எந்தவித ஒரு வளர்ச்சியும் இல்லாதபடி. ஆம் பிரியமானவர்களே, அந்த அலங்காரமாக இருக்கிற செடியை பார்த்தால் அது அப்படியே அலங்காரமாகவே இருக்கும், அப்படியே அழகாகவே இருக்கும். ஆனால் அதனோட அதனுடைய வளர்ச்சியை பார்த்தால் உயரம் எடுக்காது, அதில் அதிகமாக சீக்கிரமாக பூக்களை பார்க்க முடியாது. எனவே நாமும் கூட இன்றைக்கு திருச்சபையினுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டாலும் சரி, வெளியில் இருக்கிற வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்றைக்கு நான் அலங்காரமாக வந்து போகின்ற தொட்டி செடியை போலத்தான் காணப்படுகிறேன். என்னுடைய அழகை பாருங்க, என்னுடைய ட்ரெஸ்ஸை பாருங்க, என்னுடைய புடவையை பாருங்க, என்னுடைய சுடிதாரை பாருங்க, என்னுடைய மேக்கப்பை பாருங்க, என்னுடைய நகையை பாருங்க, நான் அணிந்திருக்கிற அணிகலன்களை பாருங்க, நான் போட்டுக்கிற நகை எத்தனை பவுன் தெரியுமா, நான் போட்டுக்கிற நகையில் வைரம் இருக்கிறது தெரியுமா, இந்த வைரம் நான் எங்கே வாங்கினேன்னு தெரியுமா, அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாம் அலங்காரமாக வருகிறோம். அலங்காரமான காரியங்களை குறித்து, உலக காரியங்களை குறித்து இன்றைக்கு நாம் ஒரு தொட்டி செடியை போலவே காணப்படுகிறோம். ஆனால் பிரியமானவர்களே, நாம் தொட்டி செடியாக இருப்பதற்காக தேவன் விரும்புவதில்லை. தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கணுமா? நாம கனி கொடுக்கிற ஒலிவ மரத்தை போல இருக்கணுமா? தேவனுக்குள்ளாக நாட்டப்பட்டு, தேவனுடைய வசனத்திற்குள்ளாக நாட்டப்பட்டு, தேவனுடைய ஆவிக்குள்ளாக நாட்டப்பட்டு, தேவனுடைய சத்தியத்திற்குள்ளாக நாட்டப்பட்டு, தேவனுடைய பரிசுத்தத்திற்குள்ளாக நாம் நாட்டப்பட்டு நடப்பட்டு தேவனுடைய வார்த்தையிலிருந்து அந்த நீரை அப்படியே உறிஞ்சி எடுக்கணும். அப்போ உறிஞ்சி எடுத்து தேவனுடைய வார்த்தையாகிய சூரிய ஒளியை எடுத்துக்கொள்ளணும். தேவனுடைய வார்த்தையாகிய காற்றை நாம் எடுத்துக்கொள்ளணும். அப்போ வேகமாக வளரணும். வேகமாக நாம் என்ன செய்யணுங்க? பலன் கொடுக்கணும். ஆனால் ஒரு தேவ மனிதர் சொல்லுகிறார், some believers are like pillar, some are like caterpillar. அதாவது அநேக தேவனுடைய பிள்ளைகள், தேவனை விசுவாசிக்கிறவர்கள் சபையில தூணாக இருக்கிறாங்களாம். ஆனால் சிலர் பலர் கேட்டர் பில்லராக, அதாவது கம்பளி பூச்சியை போல இருக்கிறாங்களாம். கம்பளி பூச்சி யாராவது விரும்புவாங்களா? யோசிச்சு பாருங்க. அங்குங்குமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கும். ஆனால் அது ஒருவரை அப்படி தொட்டு அப்படி தடவிடுச்சுன்னு சொன்னால் போச்சு, சொரிந்து கொண்டே இருப்பார்கள். எனவே பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து சபைக்கு என்னுடைய வாழ்க்கை சத்தியத்திற்கு தூணாக இருக்கிறதா, இல்லை நான் அலைந்து திரிகின்ற கம்பளி பூச்சியை போல, இல்லை தொட்டி செடியை போல இருக்கிறேனா அப்படின்னு இன்றைக்கு நம்மை நாமே சிந்தித்து பார்க்கணும். எந்த நோக்கத்திற்காக நான் சபைக்கு போகிறேன்? எப்படிப்பட்ட அலங்காரத்தோடு நான் சபைக்கு போகிறேன்? எப்படிப்பட்ட உடையோடு நான் சபைக்கு போகிறேன்? கண்ணியத்தோடு ஒழுக்கத்தோடு நான் உடை அணிகின்றேனா? நான் அடிக அணிகின்ற அந்த உடை, நான் போடுகின்ற அலங்காரம் மற்றவர்களை இச்சையை தூண்டு வண்ணமாக, கவர்ச்சிக்கின்ற வண்ணமாக இருக்கிறதா? அப்படி என்பதை பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்ற பதத்தை மட்டுமே வாக்குத்தத்தமாக நாம் எடுத்து பிடித்து கொண்டு சந்தோஷப்படுகிறோமே தவிர, பேசுகிறோமே தவிர, அதையே வசனமாக வீட்டில் மாட்டுகிறோம், ப்ரொஃபைலில் போடுகிறோம். ஆனால் தேவனுடைய கர்த்தருடைய வார்த்தையில பிரியமா இருக்கிறேன்னா, இரவாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி, நான் நாட்டப்பட்ட செடியாக இருக்கிறேனா?
தேவனுடைய வார்த்தையாகிய அந்த நீர்க்கால்களின் ஓரமாக, தண்ணீரின் ஓரமாக நடப்பட்டு அந்த வார்த்தையை நான் ஒவ்வொரு நாளும் உரிந்து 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 அதின் அதன் காலத்தில் நான் கனியை கொடுக்கின்ற ஒரு மன மரமாக, ஆவிக்குரிய கனி என்னுடைய வாழ்க்கையில வெளிப்படுகின்ற ஒரு மரமாக நான் காணப்படுகிறேனா? கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் கனித்தரும் திராட்சை கொடியைப் போலவும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போலவும் இருப்பார்கள். அவர்கள் அவர் வழிகளிலே நடக்கிறவன் இப்படி ஆசீர்வதிக்கப்படுவான். பிரியமானவர்களே, இந்த ரெண்டு வசனத்திலும் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஓகே, சந்தோஷமாகுது நமக்கு கேட்டா. அவர் வழிகளில் நடக்கிறவன் இப்படி ஆசீர்வதிக்கப்படுவான். அப்ப அவருக்கு பயந்து நடக்கணும், கனி தரும் திராட்சை செடி கொடியை போல இருக்கணும், ஒலிவ மரக்கன்று போல இருக்கணும், அவர் வழியில நடக்கணும். அப்பொழுது அவன் இப்படியாக ஆசீர்வதிக்கப்படுவான். எப்படியாக? ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம் வரும் போகும், கடந்து போகும். ஆனால் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அதுல நாம் முன்னேற வேண்டியது அவசியம். அதுல நான் நாட்டப்பட்ட செடியா இருக்க வேண்டியது அவசியம். பரிசுத்தத்துல, தாழ்மையில, பொறுமையில, நீடிய பொறுமையில, இச்சை அடக்கத்துல, பொருளாசை இல்லாதபடி, கோபம் இல்லாதபடி, எரிச்சல் இல்லாதபடி, பகை இல்லாதபடி, பல காரியங்களை வேதம் பட்டியல் போடுகிறது பிரியமானவர்களே. எனவே நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். நான் தொட்டி செடியாக இருந்தா, நாட்டப்பட்ட செடியாக இருந்தா, எப்படிப்பட்ட அலங்காரத்தோடு சபைக்கு நான் போய் வருகிறேன், எப்படிப்பட்ட அலங்காரத்தோடு நான் வெளியே போய் வருகிறேன்? பரிசுத்த அலங்காரத்தோடு தான் தொழுது கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பரிசுத்த அலங்காரம். ஆனால் நம்மிடத்துல அதாவது தொட்டி செடியை போல பல அலங்காரம் இருக்கிறது. சில இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால், முந்தா நேற்று வந்து நேற்று வந்து நான் கடைக்கு போயிருந்தேன். அப்போ ஒரு அதாவது ஃபீகு அத்தி மரத்தை பார்த்தேன், வாசப்படியில் வச்சுருந்தாங்க. பார்த்தா உண்மையாகிற மாதிரியே தெரிஞ்சுது. தொட்டு பார்க்குறேன், ஆர்டிஃபிஷியல் மரம் அது. பார்த்தீர்களா? அப்போ நான் இப்படியாக காணப்படுகிறேன். உண்மையாக நாட்டப்பட்ட மரமாக நான் காணப்படணும். ஆர்டிஃபிஷியலாக மரமாக கூட நான் இருந்துடக்கூடாது, தொட்டி செடியாகவும் நான் இருந்துடக்கூடாது பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பார்வையில். எனவே கர்த்தர் தாமே உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்யணும். கர்த்தருக்கு பயந்து நடக்கணும், அப்படி வேதத்தில் பிரியமாக இருக்கணும், அவரோடு கூட நடக்கணும், அவர் வழிகளிலும் நடக்கணும். நான் அவருடைய வார்த்தையில் சத்தியத்திற்குள்ளாக தூணாக இருந்து நாட்டப்பட்ட செடியாக வளர்ந்து சபைக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் சமுதாய வாழ்க்கைக்கும் நான் கனி தருகின்ற ஒரு செடி மரமாக கர்த்தர் வரும் வரை, என் ஜீவன் உள்ளவரை காணப்பட கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமான நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, நாட்டப்பட்ட ஒரு செடியாக, திருச்சபைக்குள்ளேயும் சரி, வெளியிலையும் சரி, என்ற அந்தரங்க வாழ்க்கையிலையும் சரி, கனி தருகின்ற ஒரு மரமாக, செடியாக, உம்முடைய வேதத்தில் பிரியமாக இருக்கிற ஒரு மனுஷனாக, சத்தியத்தின்படி நடக்கிற ஒரு மனுஷனாக, சத்தியத்திற்கு தூணாக இருக்கிற ஒரு மனுஷனாக, உமக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷனாக, உம்முடைய சத்திய வழிகளில் நடக்கிற ஒரு மனுஷனாக நான் காணப்பட, நாங்களும் காணப்பட எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.